கண்டியில இருந்து வந்த பத்தாயிரம் வீரர்களை கொண்ட படை யாழ்ப்பாணத்துல வச்சு நிர்மூலமாக்கப்படுது. அந்த படையை தலைமை தாங்கி நடத்தி வந்த அத்தப்பத்து முதலியார் மிக கொடூரமான முறையில கொல்லப்படும். ஏன் இந்த படையெடுப்பு? ஏன் இந்த கொலைகள்? கண்டி ராஜ்யத்தினுடைய மன்னன் செனரத் செனரத் இந்த யாழ்ப்பாணத்தை கைப்பற்றுகின்ற நோக்கத்தோடு கண்டியின் அத்தப்பத்து முதலியாரை அழைத்து அவர்கிட்ட ஒரு பத்தாயிரம் படை வீரர்களை ஒப்படைத்து அவர் தலைமையில தஞ்சாவூர் அரசனுடைய வடக்கர் படையையும் இணைத்து யாழ்ப்பாணத்தை நோக்கி அனுப்புகிறார். செனரத் மன்னன் மிக உறுதியாக நம்பியிருந்தான், தனக்கு மனவினை தொடர்பு காரணமாக, அதாவது திருமண தொடர்புகள் காரணமாக யாழ்ப்பாண ராசதானியின் மீது அரசாட்சி உரிமை இருக்கிறது என்று சொல்லி நம்பினான். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், பிலிப் தி ஒலிவேராவை பற்றி நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த பிலிப் தி ஒலிவேரா சங்கிலி மன்னனை சிறைப்பிடித்து கோவாவுக்கு அனுப்பி வச்சுட்டு இங்க மிச்சம் மிகுதி இருந்த அரச குடும்பத்தவர்களை கத்தோலிக்க மதத்துக்கு மதம் மாற்றுகிறான். இப்படி மதம் மாற்றுகின்ற பொழுது அரசகுமாரிகளில் ஒருத்தி டொனா கத்தரினா என்கின்ற பெயர்ல கத்தோலிக்க மதத்துக்கு மாற்றப்பட்டு அவள் பிலிப் தி ஒலிவேராவால சிறைப்பிடிக்கப்பட்டு, அல்லது சொன்னால் யாழ்ப்பாண ராசதானியில போர்த்துகேயரின் கட்டுப்பாட்டுக்கு கீழே வைத்திருக்கப்படுகிறாள். மற்ற ரெண்டு அரசகுமாரிகளையும் எப்படியோ சின்னமீகாம பிள்ளை இந்த போர்த்துகேயர்களிடம் இருந்து காப்பாற்றி கொண்டு போய் தஞ்சாவூர்ல அடைக்கலம் தேடி அங்க கொண்டு போய் பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். கண்டி மன்னன் செனரத் என்ன செய்தான் என்றால், டொனா கத்தரினாவை தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து தாங்கோன்னு சொல்லி கேட்கிறான். அதை பிலிப் தி ஒலிவேரா மறுக்க தஞ்சாவூர்ல சென்று அடைக்கலம் தேடி இருந்த ஏனைய ரெண்டு அரசகுமாரிகளையும் யாழ்ப்பாணத்து அரசகுமாரிகளையும் தன்னுடைய மகன்களுக்கு திருமணம் முடித்து வைத்து அந்த திருமண தொடர்பினால யாழ்ப்பாண ராசதானியின் மீது தங்களுக்கு அரசாட்சி உரிமை உண்டு என்று பூரணமாக நம்பி இந்த பத்தாயிரம் பேர் கொண்ட இந்த பத்தாயிரம் படை வீரர்களை கொண்ட படையை அத்தப்பத்து முதலியாரின் தலைமையில் அனுப்பி வைக்கிறார். பொதுவாகவே கண்டிய சிங்களவர்களை பொறுத்தவரையிலையும் அவர்கள் கரையோர சிங்களவர்களில் இருந்தும் யாழ்ப்பாண ராசதானியில இருந்தும் சற்று வேறுபட்டவர்களாக இருந்தனர். அவர்கள் இந்த தரைத்தோற்ற அமைப்பின் காரணமாகவும் மலைகள் இயற்கை அரணாக இருந்ததன் காரணமாகவும் ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு வரையிலையும் எந்த வெளிநாட்டவர்களாலும் கைப்பற்ற முடியாத ஒரு சுதந்திர ராஜ்யமாக கண்டி ராஜ்யம் இருந்தது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடுப்பகுதியில படைகளை கொண்டு வருகிற பொழுது பச்சிலைப்பள்ளி என்கின்ற இடத்துல இருந்த தேவாலயத்தினை எரியூட்டியதோட அங்கே இருந்த இரண்டு கிறிஸ்தவ குருமார்களையும் கொலை செய்தார்.
இப்படியே படை முன்னேறி வருகின்ற பொழுது பாதை எங்கிலும் இருந்த கிறிஸ்தவ தேவாலயங்களை அழித்தபடி அத்தபத்து முதலியார் யாழ்ப்பாண ராஜ்யத்தை நோக்கி ஒரு படையோட வந்து கொண்டிருக்கிறார், யாழ்ப்பாண ராஜ்யத்தை கைப்பற்றுவதற்காக. அப்ப கோட்டை மீதான ஒரு பலமான படையெடுப்பாக இது வரலாற்றில் பதிவு செய்யப்படுது. கண்டி அத்தபத்து முதலியாருடைய படைகளால் யாழ்ப்பாண கோட்டை முற்றுகையிடப்படுது. அந்த நேரம் யாழ்ப்பாண கோட்டையில இருந்த கப்பிதான் மேஜர் லாங்ரோட் தே சைலாக்ஸ் காபிரோ கோட்டைக்குள்ளே இருக்கிற பண்ட வலிமை போதாது என்று சொல்லி தாக்குதலை நடத்தாம இருக்கிறான். இப்ப கண்டியரசன் படை யாழ்ப்பாணத்தை நோக்கி புறப்பட்ட செய்தியை எப்படியோ அறிஞ்சு கொண்ட போர்த்துகேய தேசாதிபதியாக இருந்த கொன்ஸ்டாந்தினோ தேசா உடனடியாக என்ன செய்கிறார் என்று சொல்லி சொன்னால், லாஸ்கரின் வீரர்களையும் அதே போல பரங்கி வீரர்களையும் கொண்ட ஒரு படையை தயார் செய்து அந்த படையை டொமிங்கோ கார்வெல்லோசா என்பவருடைய தலைமையின் கீழே கடல் வழியாக யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி வைக்கிறார். யாழ்ப்பாண கோட்டைக்குள்ளே இருந்தான ஒரு தாக்குதல், கொழும்புல இருந்து வந்து கொண்டிருக்கின்ற மேலதிகமான படையணி, ரெண்டு விதமான தாக்குதல்களை எதிர்நோக்க வேண்டி இருக்குது கண்டியினுடைய அத்தபத்து முதலியின் படைகள். உண்மையை சொன்னால் அது செனரத்தினுடைய பதிமூன்று நாட்கள் முற்றுகையின் பிற்பாடாக பதிமூன்றாவது நாள் கோட்டையினுடைய தெற்கு புறமாக இருக்கிற யாழ்ப்பாண கடல் நீர் ஏரிக்குள்ளால ஒரு தரையிறக்கம், கடல் வழி தரையிறக்கத்தை போர்த்துகேயர்கள் செய்யினம். இவ்வளவு வேகமாக ஒரு தரையிறக்கத்தை போர்த்துகேயர்கள் செய்வார்கள் என்று செனரத்தின் படை, கண்டி அத்தபத்து முதலியின் படை கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. அப்ப கடல் வழியாக வந்த இந்த உதவி, ஏற்கனவே கோட்டைக்குள் இருந்து பொழியப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பீரங்கி குண்டு மழை பத்தாயிரம் வீரர்களை கொண்ட இந்த படையை நிர்மூலமாக்கியது. இந்த பத்தாயிரம் வீரர்கள் பத்தாயிரம் வீரர்கள் என்று தொடர்ச்சியாக சொன்னதுக்கு காரணம் ஒன்று இருக்குது. இந்த பெரும் தொகையான வீரர்களை கொண்டு முற்றுகையிட்ட பொழுதும் யாழ்ப்பாண கோட்டையை தகர்க்கவோ கைப்பற்றவோ செனரத் மன்னனின் படைகளால் முடியவில்லை. கம்பீரமாக மிகவும் பாதுகாப்பான ஒரு அரணாக யாழ்ப்பாண கோட்டை இருக்கின்றது என்ற இருமாப்பினை, என்ற ஆணவத்தை மேலும் ஒரு முறை போர்த்துகேயர்கள் உறுதி செய்து கொள்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட கோட்டை ஆட்பலத்தை கொண்டு வீழ்த்த முடியாது ஆயினும் மதிநுட்பத்தினால வீழ்த்தப்பட முடியும் என்று இதுக்கு பிறகு வரப்போகிற வரலாறுகள் உங்களுக்கு தெரியப்படுத்தும். அப்ப இந்த யுத்தத்தினுடைய முடிவில, இந்த முற்றுகையினுடைய முடிவில அத்தபத்து முதலியார் பிடிக்கப்பட்டு மிக கொடூரமாக கொல்லப்படுறார். பத்தாயிரம் பேரை கொண்ட படை போர்த்துகேயரின் டொமிங்கோ கார்வெல்லோசாவின் படைகளினால் நிர்மூலமாக்கப்படுகிறது.
அநேகமானவர்கள் கைது செய்யப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டவர்கள் போக எஞ்சியவர்கள் அடிமைகளாக விற்கப்படுகிறார்கள். இனி ஒரு படையெடுப்பு கண்டியில் இருந்து வராத மாதிரியாக இனி ஒரு படையெடுப்பை சுதேசிகள் செய்யக்கூடாது என்கின்ற நோக்கத்தில் அங்கே அத்தபத்து முதலியாரின் கொலை அவ்வளவு கொடூரமாக இருந்தது. ஆனால் படையெடுப்புகள் இத்தோடு முடிவுற்றதா, படையெடுப்புகள் தொடர்ந்ததா, முற்றுகையிடப்பட்டு சுதேசிகளால் எப்பயாவது கோட்டை கைப்பற்றப்பட்டதா என்றது இனி வருகின்ற வரலாற்று பதிவுகளை பார்ப்போம்.